அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மேச லக்ன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T seven zero studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி ஆண்டு புத்தாண்டு அன்று கோச்சார கிரக நிலைகளை காணலாம். கும்ப ராசியில் சனி செவ்வாய், மீன ராசியில் புதன் சுக்கிரன் ராகு, மேச ராசியில் குரு சூரியன், மிதுன ராசியில் சந்திரன், கன்னி ராசியில் கேது. ஒம்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். கடந்த இரண்டு ஆண்டு காலமாக மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு ராகு கேது நிலையும் சரியில்லை, சனி பகவான் நிலையும் சரியில்லை, குரு பகவான் நிலையும் சரியில்லை. கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, நல்ல திசாபுத்திகள் நடக்கும்போது ஒரு மனிதனுடைய முன்னேற்றம் வளர்ச்சி என்பது அசுர வேகத்தில் இருக்கும். எதிர்பாராத அளவுக்கு பணம் சம்பாதிக்கலாம். கோச்சாரத்தில் வந்து கிரகங்கள் வந்து கெட்டு இருந்துச்சுன்னா நாம் வந்து எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் எவ்வளவுதான் கடினமாக உழைத்தாலும் அதற்குண்டான வருமானங்களை பொருளாதார நிலையில் உயர முடியாது. மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு சனி ராகு கேது குரு வருட கிரகங்கள் நான்கு கிரகங்களை வைத்து குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் காண்போம். மேச ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி வரை உபஜயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே சனியுடன் கூடி கிரக யுத்தத்தில் இருக்கிறார். பதினோராவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருப்பது தன லாபம், வெற்றி, புகழ், கீர்த்தி அடையலாம். இந்த வருடம் முழுவதும் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை உபஜயஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இந்த பங்குனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் மாதத்தில் உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பெரும்பாலும் இந்த வருடம் பிற்பாதி மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கப் போகிறது. அதற்கு முன்னதாக இந்த ஓராண்டு காலம் உங்களுக்கு சனி பகவானால் பணம் அள்ள முடியாத அளவிற்கு, எண்ண முடியாத அளவிற்கு, நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு பணத்தை வாரி வாரி வழங்கப் போகிறார்.
அதற்கு பாக்கியாதிபதி குருபகவான் துணை இருக்க போகிறார். மேச ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த ஓராண்டு காலம் நிறையா பணம் சம்பாதிக்க போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்க்காத அளவிற்கு தினம் தினம் கட்டுக்கட்டாக பண வரத்து, திடீர் அதிர்ஷ்டம், செல்வம் செல்வாக்கில் திகைக்கக்கூடிய ஒரு வருடமாக மேச ராசி லக்னக்காரர்களுக்கு இருக்க போகிறது. பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது தன லாபம், நல்ல வேலை, நல்ல தொழில், எதிர்பார்த்த வருமானங்கள் உங்கள் தொழில் வேலை இந்த வருடம் ஈட்டி தரப்போகிறது. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை ஜென்ம ராசியிலே ஜென்ம குருவாக சூரியனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். தந்தை வழி தந்தை வழி உறவுகளிடம் எது பகை இருந்துச்சுன்னா, சண்டை சச்சரவுகள் இருந்துச்சுன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்குள் அதெல்லாம் நீங்கும். அரசு வேலையில் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், இடம் மாற்றம் எதிர்பார்த்த மாதிரி மேச லக்ன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை ஜென்ம ராசியிலே குரு அமர்ந்திருக்கும் போது இரண்டு சுமைகள் கடந்த இரண்டு ஆண்டு காலமாக ஜென்ம ராசியிலே ராகு, விரயத்திலிருந்து குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வந்து இரண்டு கிரகங்கள் மேச ராசி லக்னக்காரர்களை அழுத்தழுத்துன்னு அழுத்தி விட்டது. உங்களால் சுமையை தூக்கவும் முடியல, தலையிலிருந்து கீழே போடவும் முடியல. ஒரே மன அழுத்தம், ஒரே குழப்பம், ஒரே டென்ஷன், எதிர்மறையான எண்ணங்கள், அதிக கடன், குடும்பத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள் மேச லக்ன ராசிக்காரர்களுக்கு ஓடிக்கொண்டிருந்தது. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று நட்சத்திரங்களில் குருபகவான் அடுத்த ஓராண்டு காலம் பனிரெண்டு மாத காலம் சஞ்சாரம் செய்வார். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் எதிர்பாராத அளவிற்கு பணத்தை முதலில் குருபகவான் கொடுக்க போகிறார். படித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் பாஸ் இந்த வருடம் ஒன்று முதல் பன்னிரெண்டு வகுப்பு வரை, அதற்கு மேல் காலேஜு கல்லூரி படித்து கொண்டிருப்பவர்களுக்கு டிகிரி பாஸ் பண்ணிடலாம். பத்தாவது படித்து முடிச்சுட்டு என்ன கோர்ஸ் எடுக்கலாம், அல்லது பன்னெண்டாவது படித்து முடிச்சுட்டு என்ன படிக்கலாம் அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்கள் கரெக்டாக இந்த குரு பெயர்ச்சிக்கு உங்களுக்கு நல் வழி காட்டக்கூடிய அமைப்பு உண்டு. படித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிக சிறப்பான காலகட்டம். படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு குருபகவான் வந்து பாக்கியாதிபதி, அவரே தான் விரையாதிபதி. இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர் வெளியிடம் வெளிநாட்டில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் மேச ராசி லக்னக்காரர்களுக்கு இளைஞர்களுக்கு அமையும்.
வெளிநாடு வேலை உங்களுக்கு டான் டான்னு கிடைக்கும். இரண்டாம் வீட்டில் குருபகவான் அமர்ந்திருக்கும் போது திருமண வயதில் உள்ளவர்கள், பல வருடமாக வரன் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடக்கும். ஆண் பெண் இருபாலினருக்கும் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் பன்னிரெண்டு மாத காலம் மேச ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. இரண்டாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கும் போது சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கும். குடும்பம் சுபிட்சம். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை மேச ராசி லக்னத்திற்கு ஆறாவது வீட்டின் மேல் விழுகிறது. எவ்வளவு கடன் இருந்தாலும் கடனை அடைக்கலாம். எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட விரயம், கஷ்ட நஷ்டம், மன அழுத்தம், டென்ஷன், விரக்தியான மனநிலை அதெல்லாம் தீரும். உங்களை கண்டு எதிரி வந்து பயந்து அவராக வந்து தனித்து ஓடிவிடுவார். பகையாளி தொல்லை தீரும். கடன் பிரச்சனை தீரும். உங்களுடைய உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள், நோய் நொடி தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா சரியான மருத்துவம் ட்ரீட்மெண்ட் எடுத்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை சரி செய்து கொள்ளலாம். இதுவரை வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கல, எனக்கு நினைச்ச மாதிரி இடமாற்றம் கிடைக்கல அப்படின்னு காத்து கொண்டிருக்கக்கூடிய மேச லக்ன ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், நினைச்ச மாதிரி இடமாற்றம் உண்டு. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழிலும் இந்த வருடம் நீங்கள் நினைச்ச மாதிரி விரிவாக்கலாம். ஆறாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது அதிர்ஷ்டங்கள் உண்டு. தொழில் விஷயமாக தொழிலை வந்து விரிவுபடுத்தணும், அதற்கு பேங்கில் கடன் வாங்கணும் அப்படின்னா கடன் கேட்டால் கடன் கேட்ட இடத்தில் மேச லக்ன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கடன் கிடைக்கும். எத்தனை லட்சம் எத்தனை கோடி வேண்டுமானாலும் கடன் வந்து உங்களுக்கு முன்னின்று கடன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருடம் உண்டு. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை மேச லக்ன ராசிக்கு அஷ்டமத்தின் மேல் விழுகிறது. பகையாளி எதிரிகளால் வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸு ஏதாவது இருந்தால் அதெல்லாம் இந்த வருடம் தீரும். எட்டாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும்போது உங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். உடல்நிலை சிறப்பு. இதுவரை எதிர்மறையான எண்ணங்கள், இதுவரை மேச ராசி லக்ன அன்பர்களுக்கு உங்களுடைய பேச்சுக்களும் எதிர்மறையாக இருந்துச்சு, அதெல்லாம் வந்து நீங்க போகிறது. இரண்டாம் வீட்டில் குருபகவான் அமர்ந்திருக்கும் போது இரண்டாம் வீட்டில் குருபகவான் அமர்ந்திருக்கும் போது நல்லதாய் பேசுவீங்க, நாலு பேருக்கு புரோஜனமாக இருப்பீங்க. மேச லக்னக்காரர்களுக்கு இது ஒரு சிறப்பு. குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை பத்தாம் வீட்டின் மேல் விழுகிறது. தொழிற்ஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த வருடம் விவசாயத்தில் போட்ட விதை முளைக்கும், மகசூல் கூடுதலாக வரும், நல்ல வருமானம் சம்பாதிக்கலாம். ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் இந்த வருடம் பன்மடங்கு விவசாயிகளுக்கு உண்டு.
தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும்போது வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடம் வந்து உயர் பதவி, கூடுதல் சம்பளம், கை நிறையா சம்பளம் வாங்கக்கூடிய வாய்ப்பு மேச லக்ன ராசிக்காரர்களுக்கு உண்டு. கடந்த இரண்டு ஆண்டு காலமாக ராகுவால் ஏற்பட்ட தடை, மன அழுத்தம், டென்ஷன், கடந்த இரண்டு ஆண்டு காலமாக ராகு திசையோ ராகு புத்தியோ நடக்கக்கூடியவர்களுக்கு அதிக மன அழுத்தம், உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள், கெட்ட பயிறு, சொந்த பந்த உறவுகளிடம் பகை, விரோதம், எவ்வளவோ தொந்தரவுகளை அனுபவித்திருந்திருப்பீர்கள். பன்னிரெண்டாவது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நல்ல வீடு கட்டலாம், வெளிநாடு பயணம் சொகுசாக போயிட்டு வரலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் மேச ராசி லக்னக்காரர்களுக்கு உண்டு. குரோதி வருடம் குறைவில்லாமல் பணத்தை வாரி வழங்க குருபகவான் இருக்கிறார். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் செய்யக்கூடிய வேலையும் பிரமோஷன் உயர்நிலைக்கு கொண்டு செல்ல சனி பகவான் லாபத்திலே இருக்கிறார். நல்ல வீடு, மனை, வண்டி வாகனங்கள் வாங்க உங்களுக்கு விரயம் இல்லாமல் எல்லாமே எதிர்காலத்திற்கு தேவையான வசதி வாய்ப்புகளை செய்து கொடுக்க ராகு கேது இருக்கிறார்கள். மேச லக்ன ராசிக்காரர்களுக்கு குரோதி வருடம் குறைவில்லாத பெருவாழ்வு வாழ்வீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.